ஹரஹர நம பார்வதி பதே ஹரஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றிய நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, அண்ணாமலை மண்ணா போற்றி, கண்ணார் அமுதக்கடலே போற்றி, காவாய் கனத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல எம்பெருமானின் அனுகிரகத்தினால இந்த திருமந்திரத்தை சொல்லக்கூடிய பாக்கியம் கிடைச்ச கடவுளுக்கு நன்றி கூர்ந்து இந்த திருமந்திரம் தொடர்ற திருச்சிற்றம்பலம். உலகம் அவளால் இயங்குகிறது. பைந்தொடியாழும் பரமன் இருந்த இடம் தின்கொடியாக திகழ்தரு ஜோதியாம். விண்கொடியாகி விளங்கி வருதலால் பெண் கொடியாக நடந்தது உலகே. தாவி படரும் கொடியை தழுவி நிற்கும் கொம்பு போல் சக்தியும் சிவனும் ஒருவரை ஒருவர் பிரியாதிருப்பர். சிவம் இருந்த நிலையில் இருக்க சக்தியின் செயற்பாட்டில் உலகே சக்திமயமாய் நடைபெறுகின்றது. சக்தியும் சிவமும் ஒன்றென்பதை மெய்கண்டரின் கூற்று உறுதிப்படுத்தும். பண்ணையும் ஓசியும் போல பழமதுவும் என்னும் சுவையும் போல் எங்குமும் அண்ணல்தான் என்பர். அதாவது பூவிலேருந்து மணத்தை பிரிக்க முடியாது, பழத்திலேருந்து சுவையை பிரிக்க முடியாது அப்படிங்கிறத வந்து மெய்கண்ட அவருக்குள்ள இதையும் நம்மளுக்கு உதாரணமாக கொடுத்துருக்காங்க. தன்னை மறந்து சகல உலகினையும் மன்ன நிதம் காக்கும் மகாசக்தி என்றும், வெந்நீர் சுடர்கின்ற மீனையெல்லாம் பன்னிதோர் சக்தியை நன்மை சமைத்தது காண் என்றும் பாரதி பாடியதையும் இங்கே குறிப்பிட தோன்றுகிறது. சொரூப நிலையில் சிவத்துடன் ஒன்றாயிருக்கிற பராசக்தி சுத்த மாயா தத்துவத்தின்படி தானே நாதம் விந்து சதாசிவ மனோன்மணி நான்முகன் சரஸ்வதி மகேஸ்வரன் மகேஸ்வரி உருத்திரன் உமை விஷ்ணு லக்ஷ்மி என்ற வரிசைகளை தோற்றுவித்தார். இவ்வாறு அவள் பிரிந்து விளங்கும் நிலையே விண்கொடியாகி மின்னலை போல் பிரிந்து விளங்குதல் என்றார். அருட்சக்தியும் அட்டசக்தியும். நடந்தது அம்மல நாளுடன் அஞ்சாய் இருந்தனர் கன்னிகள் எட்டுடன் ஒன்றாய் படர்ந்தது தன் வழி பங்கைய தொல்லை தொடர்ந்து உள்வழி சோதி அடுத்தேன். உலகம் விளக்கம் வந்து சொல்லியிருக்காங்க. உலகம் ஒரு தாமரை என்றால் அதில் 9 இதழ்களில் நவசக்தி வீற்றிருக்கின்றனர். அதாவது பராசக்தி தன்னில் இருந்து வேறாய் குண்டலியை உருவாக்கப்படுத்தியது போல் அமைந்தது.
அமைந்தனவே இவைகளும். மூலாதாரத்திலிருந்து மேலெழுந்த குண்டலி சகசிராரத்தில் சிவனுடன் பராசக்தியாய் கூடி நின்றனர். பூமி நவதளமானது. அதில் வாமதி கன்னியர் என்மருடன் நடுநாயகியாய் மனோன்மணி வீற்றிருந்தாள். வாமை சேட்டை ரௌத்ரி காளி கலவி கலவிக்கரணி பலவிக்கரணி சர்வபூததமணி மனோன்மணி என என்மர் 8 பேர். இதனை நாலுடன் அஞ்சாய் இருந்தனர். கன்னிகள் 8உடன் ஒன்றாய் என்றார். அதாவது 9 இதழ்களில் உறையும் நவசக்திகளால் இவ்வுலகம் காக்கப்படுகிறது. இப்போ 1144 முதல்வன் விளங்குமிடம். அடுக்கு தாமரையாதி இருப்பிடம் எடுக்கும் தாம இல்லக தொள்ளே மடுக்கும் தாமரை மத்தக தேசல் முடுக்கும் தாமரை முச்சதுரத்தே. முக்கோண வடிவில் மூலாதாரம் மூச்சுக்காற்று கீழிறங்காதபடி மேற் செலுத்துவது விசுத்தி. இது லட்சியத்தானமாகிய புருவ மத்தியில் உள்ளது. உடலையும் சிரத்தையும் பொருத்துவது அநாகதம். முதல்வன் விளங்குமிடம் ஆஞ்ஞை. ஆஞ்ஞை சக்கரம் குண்டலினி இறுதியாய் வந்து பொருந்தும் இடமும் அதுவே. ஆங்கையை அடுக்கும் தாமரை என குறித்தார். சுழுமுனை வரை வந்த பிராணனை கீழறங்காதவாறு உயர்த்தும் விசுத்தியை எடுக்கும் தாமரை என்றும், உடலையும் சிரசையும் பொருத்தும் அநாகதத்தை மடுக்கும் தாமரை என்றும், மேல்நோக்கி உந்தி செல்ல நெருங்குதலால் மூலாதாரத்தை முடுக்கும் தாமரை என்று கூறினார். மூலாதாரத்தை முளைத்தெழுத்தல். 1145. முச்சதிரத்திலெழுந்த மூலச்சோடர் எச்சதிரத்து மேடம் பெற ஓடிட கைச்சதிரத்து கடத்துள்ளொளிபர் எச்சதிரத்து மீறிந்த நழ்தானே. அதாவது விளக்கம் மூலாதாரத்தை எழுந்த மூளை போன்ற சுடராக்கிய சக்தி ஆதாரங்களிலும் இடம்பெற்று கை சதுரமான பிரம்மந்திரத்தை கடந்து உள்ளொளி பெருக செய்தாள். முக்கோண வடிவிலான மூலாதாரத்தை குறிப்பது முச்சதுரம். மேல் நோக்கி எழுகிற மூளை போல குண்டலினை மேலெழுவதை மூளைச்சுடர் என்றார். பிரம்மந்திரத்தை கைச்சதுரம் என்றார். அது சிரசு அவரவர் கையளவிலே இருக்கும் என்பதால் கூறப்பட்டது. எல்லா ஆதாரங்களிலும் எனும் பொருளில் எச்சதுரத்தும் என்று வைத்தார். இப்போ 1146 உச்சித்தளத்தே ஊற்றெடுக்கும் அமுது. இருந்தனள் தன்முகம் மாறோடு நாளாய் பரந்தனள் வாயு திசை திசை தோறும் குவிந்தன முத்தின் முகவழி நோக்கி நடந்தது தேரல் அதோ முகம் அன்பே. அதாவது பராசக்தி 10 திக்குகளையும் தன் திருமுகமாய் கொண்டாள். காற்று பரவிவிடும் பக்கமெல்லாம் அவள் வியாபகம் முத்துக்குவியலாய் ஒளிர்கிறது. அவளுடைய முகப்பொலிவு முத்துக்குவியல் மாதிரி அம்பாளுடைய முகம் பொலிவாக இருக்குது. யோகி சகசிராரத்தில் அவளை காண்கிறாள். அங்கே தோன்றிடும் அமுதம் அவன் உடலெங்கும் பரவுகிறது. மூலக்கணலை அவன் மேல் செலுத்தாதிருந்தால் அந்த வீரியம் வெற்றாய் தீர்ந்திருக்கும். தீ மேல் நோக்கி எழுவது, அதாவது நீர் சுக்கிலம். கீழ் நோக்கி பாய்வது அது அம்பு நீர். இப்போ 1147 குற்றம் நீக்கும் கூர்வெளிகள். அன்பன்ன கன்னி அறிவை மனோன்மணி கொம்பன்ன நுண்ணிடை கோதை குலாவிய செம்பொன் செய்யாக்கை சேரிக்கவள் நாள்தோறும் நம்பனை நோக்கின வீழுகின்றாளே. விளக்கம் சதாசிவ நாயகியின் விழிகள் கூரம்பு போன்றவை. அவள் அறிவை பருவத்தினள். இளங்கொம்பு போன்றது அவளது சிற்றிடை. இனிய மணம் கமழும் செம்பொன் திருமேனியானாள். தான் கூடி கழித்திடும் சிவத்தை அன்பர்கள் அறியவும் அடையவும் அவளே அருள் புரிகிறாள். அறிவென பெண்களில் 20 வயதுகளில் இருப்பவரை குறிப்பது. பெண் அடையும் 7 பருவங்களில் அறிவை என்பது ஒன்று.
டீனேஜ் சொல்லப்போனால். அம்மையின் கண்கள் ஆன்மாக்களில் மும்மலங்களை அழிக்கும் ஆற்றல் உடையவை என்பதால் அம்பன்ன கன்னி என்றார். அறிவை உருவாய் கொள்பவள் மனோன்மணி. 1148. பிரணவ நாயகியின் பெருமிதம். நாவிலும் பெண் தெய்வம் நாவிலும் பெருந்தெய்வம் நான்மறை சக்தி துகிலுடை ஆடை நீலம் போதி பாதம் அகிலமும் மண்ட முழுதும் சம்மாந்தும் புகழும் முச்சோதி புனைய நிற்பாளே. அதாவது பெருந்தெய்வம் என்ற வேதங்கள் வியக்கும் பிரணவ நாயகி அவள். திசைகள் அவளுக்கு ஆடை. அவளுடைய திருவடிகள் பூவுலகினை கடந்து கீழேலுலகிலும் செல்லக்கூடியவை. பிரபஞ்ச வெளியில் பெருமித நடைபயிலும் அம்மை முச்சுடர்களையும் அணியாய் புனைந்து நின்றாள். 1149. அவளது ஆற்றல் அளவிடற்கரியது. புனைய வல்லாள் புவனத்திரை எங்கள் வளைய வல்லாள் அண்ட கோடிகள் உள்ள புனைய வல்லாள் மண்டலத்தொழி தன்னை புனைய வல்லானையும் போற்றி என்பேனே. அதாவது விளக்கம் புவனாதிபதியான சிவனை தன் மேனியில் ஒரு பாகத்து புனைய வல்லவள். அண்டங்கள் பலவும் அவளுடைய மனோ நிச்சயத்தில் படைக்கப்பட்டவையே. மண்டலங்களின் ஒளிகள் அணிகலனாகி அவளை அலங்கரிக்கும். அனைத்தும் அவளால் அழகு பெறும். அத்தகைய பேராற்றல் வாய்ந்த அம்மையை நான் போற்றுகின்றேன். அதே புனைய வல்லாழையும் போற்றி என்பேனே. இப்போ 1150 யமபயத்தை போக்கியவள். போற்றி என்பேன் புவன் அதிபதி அம்மையன் ஆற்றினில் நிற்கும் அருந்தவ பெண் பிள்ளை சீற்றம் கடிந்த திருநுதல் சேயிழை கூற்றம் உறக்கின்ற கொள்பைந்தொடியே கொள்பைந்தொடியே கூற்றம் துறக்கின்ற கொள்பைந்தொடியே. விளக்கம் தன்னை போற்றும் தொழிலை அவளன்றோ என கழித்தாள். என் தத்துவத்துக்கான ஆற்றலை தந்து தவத்தின் பயனாய் தோன்றி அருளினாள். சினம் போன்ற வேண்டாதவற்றை என்னிடம் இருந்து நீக்கி எனது யமபயத்தை அவள் போக்கினாள்.
1151. அருட்சக்தியின் அழகும் ஆற்றலும். தொடியார் தடக்கை சுகதய சுந்தரி வடிவார் திரிபுரையாம் மங்கை சங்கை செடியார் வினை கெட சேர்வரை என்றென் அடியார் வினை கடுத்து ஆதியும் ஆமே. விளக்கம் இன்னொலி எழுப்பும் வயல்கள் வளையல்கள் அணிந்த திருக்கரத்தினள். நல்ல சப்தம். இன்னொலி எழுப்பும் வளையல்கள் அணிந்த திருக்கரத்தினள் இன்பத்திற்கேதுவான நற்பேறுகளை வழங்கும் ஆரெனப் பெருகிடும் துன்பங்களை போக்கி அடைக்கலம் தருகின்ற அவளது கருணை இமயம் போன்றது. அடியார்கள் தம் கொடிய வினைகள் தீர்க்கும் ஆதிபரா சக்தி. தொடினா வளையல், வடிவுனா அழகு, செடியார் வினைனா வலிய வினை, மிகுந்த துன்பத்தை தருவது, வரைன மலை. பக்குவ நிலையறிந்து பயணிப்பவள். 1152. மெல்லிசை பாவை வியோமத்தின் மென்கோடி பல்லிசை பாவை பயன்தரும் பைங்கோடி புல்லிசை பாவையை போதத்தோரந்திடு வல்லிசை பாவை மனம் புகுந்தாளே. விளக்கம் அவள் இன்னிசை போலும் மென்மையானவள், ஞான ஆகாயத்தில் விளங்கும் அருட்சக்தி, பல்வகை புகழோடு கூடிய பாவை. தன்னை அன்போடு விளைவோர்க்கு அவரவர் பக்குவ நிலையறிந்து அதற்கேற்ப பயன்களை தருபவள். அவள் வலியவே வந்தனது உள்ளம் புகுந்து என்னை ஆட்கொண்டாள். பாட்டுக்குள்ள விளக்கம். 1153. அவளே ஆதார மையம். தாவித்த அப்பொருள்தான் அவன் எம் ஈரை பாவித்துலகம் படைக்கின்ற காலத்து மேவி பராசக்தி மேலோடு கீழ்த்தொடர்ந்து ஆவிக்கும் அப்பொருள்தான் அதுதானே. விளக்கம் இவனே உங்கள் இறைவன் என்று இறைவியால் ஆன்மாக்களுக்கு சுட்டி காட்டப்பட்டனவே சிவன். சொரூப நிலையினான சிவன் பரமசிவம். தன் சக்தியான பராசக்தியோடு நிலையிலான தன் சக்தியான பராசக்தியோடு உலகங்களை படைத்தான். அனைத்து உயிர் பொருட்களிலும் சடப்பொருள்களிலும் ஆதாரமயமாய், அதாவது உயிர்நிலையாய் விளங்குகின்றாள் அவள். யுக பிரளய காலத்தில் எல்லாமும் அவளிடத்தே வந்து ஒடுங்குகின்றன. உலகினை மனோ நிச்சயத்தின் பேரில், அதாவது விருப்பம் வேல் படைத்ததால் பாவித்து உலகம் படைக்கின்ற என குறித்தார். எங்கும் வியாபித்திருத்தலை மேலோடு கீழ் தொடர்ந்து என்றார். அதாவது ஆவிக்கும்னா உயிர்ப்பிக்கும். 1154 உண்மையை அறிந்துணர்க. அது இது என்பார் அவனை அறியார் கதிவர நின்றதற் காரணம் காணார். மதுவிரி பூங்குழல் மாமங்கை நங்கை நிதமது உணரார்கள் தேர்ந்தறியாரே. விளக்கம் இவர்கள் உண்மையான தெய்வத்தை அறியாமல் இதுவென்றும் அதுவென்றும் சொல்வார்கள். பராசக்தியை இவர்கள் அறிந்திருக்கவில்லை. முக்திக்கு மூலகாரணமான பொருளை கண்டுணரவில்லை. இறைவனும் இறைவியும் பிரிப்பன்றி இணைந்திருப்பதை அறியாத இவர்கள் தெளிவற்றவர்கள்தாம். ஞானப்பெற்று தெளிந்தவர் திருவடி போற்றுக்குரிய காரணம் சக்தி நிபாதம் என்பதை உணர்வார். அதனை உணர்ந்தவர்க்கே அறிவு தெளிவு ஞானம் உண்டு. இறைவனது சக்தியை உயிர்களின் பக்குவம் அறிந்து தானே அருட்சக்தியாக மாறி ஆன்மாவிடத்தி பதிதல் சக்தி நிபாதம் ஆகும். இப்போ ஆதார வயோதயம். இப்போ தாங்குவதும் ஆதாரம், தாங்கப்படுவதும் அதேயம் ஆதேயம். தாங்குவதும் ஆதாரம், தாங்கப்படுவது ஆதேயம் என்பது பொருள். அம்மையே காப்பவளாகவும் காக்கப்படுகிற உயிர் பொருளாகவும் இருக்கிறாள். 1155. நாளிதழ் நாரெல்லா வித்தது 90 தானிதழான 44 உள்ள பாலிதழானவள் பங்கைய மூலம் தானிதழாகி தரித்திருந்தாளே. விளக்கம் மூலாதாரம் ஆஞ்ஞை இவற்றுக்கிடையே சக்தி 90 நரம்புகளாய் விரிந்துள்ளாள். இவற்றுக்கிடையே சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி என்று 4 ஆதாரங்கள் உள்ளன. அருட்சக்தி ஆக்ஞை சக்கரத்தில், அதாவது புருவ மத்தி அமர்ந்திருக்கிறாள். அங்கிருந்தபடி அதையும் மற்ற ஆதாரங்களையும் தானே ஆதாரமாய் நின்று தாங்கி நிறுத்துகிறாள். சுவாதிஷ்டானம் 6, மணிப்பூரகம் 10, அநாகதம் 12, விசுத்தி 16 என 4 ஆதாரங்களில் 44 இதழ்கள் உள்ளன. இவற்றில் மூலாதாரத்தில் 4 இதழ்களும் ஆங்கையில் 2 இதழ்களும் சேர்ந்து 50 இதழ்கள். ஆதி பரம்பொருளான சக்தி இவ்வித இவ்விதம் பரவி ஆதாரங்களை தாங்கி நிற்கிறாள். திருச்சிற்றம்பலம். தொடரும்.